அடுத்தபடியாக நம்முடன் யூடியூப் ரிவ்யூவர் பிரசாந்த் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். பிரசாந்த் வணக்கம், இணைப்பில் இணைஞ்சதற்கு நன்றி. இப்ப நடிகர் விஷால் அவருடைய கருத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஒரு படத்தினுடைய விமர்சனத்தை கண்டிப்பா நீங்களும் பதிவு செஞ்சிருப்பீங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல விஷால் அவருடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது சரி தவறு ரெண்டுமே இருக்குங்கம்மா. அவர் சொன்னதுல ஒரு பாதி சரிதான். ஏன்னா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த முதல் நாள் விமர்சனம் அப்படிங்கிறது வந்து இப்ப நாங்கெல்லாம் வந்து தனி மனித, எங்களுக்கு முகம் இருக்கு, முக முகத்தை வச்சு நாங்க பண்றோம். நாங்க நல்லது சொன்னாலும் கெட்டது சொன்னாலும் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எனக்கு எங்களுக்கு வந்து நேரா வந்து இருக்குமா. ஆனா இந்த முதல் நாள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு ஒண்ணும் புரியாது. அந்த கேமரா வந்து இது எப்படி ரெக்கார்ட் ஆகும், எப்படி போய் மக்கள்கிட்ட சேருங்கிறது நிறைய பேர்த்துக்கு புரியாது. அப்படிங்கிறப்போ அவங்க ஒரு சின்ன கோவத்துல வருவாங்க, இப்போ இல்ல வந்து பயங்கர சந்தோஷத்துல வருவாங்க. எக்ஸாக்டா அவங்களோட மனநிலையை நீங்க கணிக்கணும் அப்படின்னா உங்க உட்கார வச்சு பேசணும். அப்பதான் வந்து அவங்க ஃபுல்லா வந்து சொல்லுவாங்க. சில பேருக்கு சொல்ல தெரியாது. அப்படிங்கிற இடத்துல நீங்க நிறைய இடத்துல மறிச்சே கேக்குறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. அவங்கள வந்து வழிமறிச்சே கேக்குறாங்க, சொல்லிட்டு தான் போகணுங்கிறாங்க. அது மிக தவறு. ஆனா விஷால் அண்ணா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அது சீப்பா ஒழிச்சு வச்சா கல்யாணம்ன்ற மாதிரி நம்ம படம் நல்லா எடுத்துட்டா ஒன்றும் பிரச்சனையுமே இல்லையே. ஸோ இது அது அப்படிதான் பார்க்க, ஒரு வகையில பார்த்தா அது அப்படிதான் பார்க்க இருக்குது. ஏன்னா முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா சிறு படங்கள் நல்ல படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட்டி எடுக்கிறவங்க அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கறாங்க மக்கள்கிட்ட, படம் அட்டகாசமா இருக்கு அப்படின்னு வந்து நிறைய படங்கள் இன்னைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி உட்பட அதெல்லாம் வெறும் சிறு படம். அந்த சிறு படம் வந்து ஒன்று இன்னைக்கு வந்து ஒரு இருபது முப்பது கோடி ரூபாய் லாபம் வருதுன்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு முக்கிய பங்கு அவங்ககிட்ட இருக்கு.
ம்
அப்படிங்கிறப்போ இது எப்படி சொல்றது, இது உட்காந்து பேசி நெறிப்படுத்தலாம், அவ்வளவுதான். அதை வேண்டாம்னு சொல்றது இங்க ஜனநாயக நாட்டுல எதுக்குமே அது அது வந்து தேட்டர் ஓனர்களுடைய தனிப்பட்ட முடிவு எனக்கு தெரிஞ்சு. அவங்க அது அவங்க ப்ரெமிசஸ்ங்க, அது அவங்க அலோவ் பண்றது தேட்டர் ஓனர்களுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு. இன்னொன்னு, சரி இப்ப தேட்டருக்குள்ள அவங்க வந்து அனுமதிக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, இப்ப தேட்டருக்கு வெளியில என்ன பண்ணுவீங்க? ஸோ இது
இன்னொரு கேள்வியும் இருக்கு சார். இப்ப என்னதான் வந்து படங்களுடைய கதை அப்படின்றது பார்க்கும் பொழுது அதனுடைய நடிகர்கள் அவங்கள வச்சுமே படத்தினுடைய வசூல் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுதுல.
ம் ம்
இப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல இது வசூல் ரீதியா பாதிக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுதுல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கெட்ட படம் நீங்க என்ன நல்லா இருக்குன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், யாரு போய் பாக்குறாங்க அதைய?
ம் ம்
ஒரு ஒரு சுமாரான படம், அது எல்லாருமே சேர்ந்து நாங்க எல்லாருமே சேர்ந்து நல்லா இருக்குன்ட்டோம் முத நாள், யாராவது போய் பாத்துறாங்களா? அதனால கண்டிப்பா கிடையாதுங்கம்மா. ஆடி இன்னொன்னு இவங்களுக்கு புரியவே மாட்டேதுங்க. வசூல்னா இது வந்து நம்ம நாம வந்து மக்களுக்கு கொடுத்த கடன் இல்லை சினிமா, கலைப்படைப்பு. அதுவே மறந்துட்டாங்க. இது வந்து வெறும் தொழில் மட்டும் இல்லை, கடை கலைப்படைப்பு. அது வந்து சரியா பண்ணணும். சரியா பண்ணாதான் மக்கள் வருவாங்க. நீங்க சரியா பண்ணிட்டா நீங்க மக்கள்கிட்ட எதுவுமே இல்லாம அவங்க வந்து ஏறி பாத்துறாங்களே. இன்னைக்கு ஐம்பது நாள் நூறு நாள்ல படங்கள் ஓடுது. இப்ப லப்பர் பந்துல சின்ன படம் எப்படி அந்த படமெல்லாம் எப்படி ஐம்பது நாள் தாண்டி ஓடுச்சுங்க?
என்னன்னா படம் சரியா இருந்தது, அவ்வளவுதான். நீங்க இவங்க எல்லாத்தையும் சுத்தி சுத்தி எல்லாத்தையுமே காரணம் சொல்றாங்க. அதாவது ரிவ்யூவர் சரியில்லை, ஆடியன்ஸுக்கு படம் பார்க்க தெரியல, ஒரு பாயிண்ட்ல அதுவும் வந்துருது, ஆடியன்ஸுக்கு படம் பார்க்க தெரியலன்றாங்க.
ம் ம்
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கடினமா நாங்க உழைச்சோம். எல்லாருமே தான் கடினமா உழைக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு ஆங்கரா இருக்கீங்க, நீங்களும் தான் கடினமா உழைக்கிறீங்க.
ம் ம்
உங்க உங்க சம்பளத்துக்கு நீங்க கடினமா உழைச்சாதான் உங்களுக்கான சம்பளம். ஒரு சாதாரண ஒரு கூலி வேலைக்கு போறவர் அன்னைக்கு கடினமா உழைச்சாதான் அவருக்கு ஐநூறு ரூபா எழுநூறு ரூபா.
ம்
இங்க நடிகர் மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து கடினமா உழைக்கிறாங்களா? வேற யாருமே உழைக்கிறதே இல்லைங்களா?
ம்
அப்ப எப்ப பார்த்தாலும் நாங்க ஹார்ட் ஒர்க் போட்டோம், நாங்க டெடிகேட், எல்லாருமே அதுதான் பண்றாங்க.
ம்
அண்ட் இன்னொன்னு, இப்போ இப்போ நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா விமர்சகர்களை வந்து பொறுப்பெடுத்துக்குங்க, வெளியில வந்து யூடியூப்ல இப்போ மைக்ல பிடிச்சது அவங்க பொறுப்பெடுத்துக்குங்க அப்படின்னு நடிகர் எல்லாம் சேர்ந்து பொறுப்பெடுத்துக்கலாம்ல.
ம் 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 ம்
எத்தனை நடிகர்கள் இப்போ வந்து படம் வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா, நான் முன்னணி நடிகர்கள் கூட சில பேர் நான் சொல்ல முடியாது, ஏன்னா திருப்பி காசு தந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த நடிக்கிற மொத்த நடிகர்கள் நிறைய பேர் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்ச ரூபா வாங்குற நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
எவ்வளவு பேர் உங்க சம்பளத்துல முழுசா கூட திருப்பி விட வேண்டாம், அடுத்த படத்துக்கு ஒரு சலுகையோட ஒரு ஐம்பது பர்சன்ட் கட் பண்ணி நீங்க சம்பளத்துக்கு போலாம்ல. ஏன்னா அந்த தயாரிப்பாளர் வந்து நலிவடைந்து கிடக்கிறாரு. இதை யாரு பண்றா? அப்போ உங்களுக்குள்ளேயே அவ்வளவு சிக்கல்களை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ரிவ்யூ தப்பு, அந்த வெளியில இருக்கிற எடுக்கிறவங்க தப்பு, இதுவே இது திருப்பி திருப்பி சொன்னா சளி மக்களே சளிப்படைஞ்சிடறாங்கம்மா.
ம் சரி, இப்ப நம்ம இப்ப இருக்கக்கூடிய படங்களுக்கெல்லாம் அந்த ப்ரொமோஷன் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ரொம்ப ஹைப் வந்துட்டு அதிகமாகுது இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகள் வந்து படம் வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு இல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்களுக்கான விமர்சனங்களுமே வந்திருக்கு. இப்ப இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரும்பொழுது இது அந்த படத்தினுடைய வசூலை பாதிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உண்மைமா, நீங்க சொல்றது ஒரு அருமையான பாயிண்ட் இது. ஏன்னா இல்லாத ஒரு படத்தை ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து வச்சிருக்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய கமர்ஷியல் படம் மாதிரி இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ப்ரொமோஷன் வச்சு சும்மா மேடைகள் போட்டு வந்து கூ கூவிடுறாங்க. இப்போ ஆடியன்ஸ் என்ன பண்றான், ஓ இது அட்டகாசமா, ஓ இது வந்து கமர்ஷியல் படமாட்டு இருக்குது. ஏன்னா அவனோட அந்த ட்ரெய்லர் பாக்குறப்பவும் அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, முன்னோட்டம் பாக்குறப்போ அவனுக்கு தோணுதுன்னா இது வந்து மக்களுக்கான படமாட்டு இருக்கு. போய் பார்த்தா அது சம்மந்தமே இல்லாத ஒரு படமா அங்க கண்டென்ட் வந்து வேற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மக்களை ஒரு மாதிரி வந்து ஏமாற்றி கொண்டு போய் உள்ள அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஆடியன்ஸ் உட்கார வைக்கிறதும் நிறைய படங்கள்ல நடக்குது. ஸோ இவங்க வந்து ப்ரொமோஷன்ல இவ்வளவுதான் படம் அப்படின்னு சொன்னா சொன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா அளவா ப்ரொமோஷன் பண்ணா பரவாயில்ல, இல்லைன்னா பண்ணாம விட்டா கூட பரவாயில்ல. தேவையில்லாத அவங்களே அவங்க கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னே புரியாம இப்ப நிறைய இயக்குநர்கள் நடிகர்களே கோச்சுக்குவாங்க. பாத்தீங்கன்னா நீங்க அன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை உண்மையை சொன்னீங்கன்னா கோச்சுக்குவாங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு புரிஞ்சிடும், ஓ இது வந்து படம் சரியா போகல அப்படிங்கிற ஒரு அந்த உண்மைத்தன்மையை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்கம்மா. அதனால இது மொத்த சினிமாவா, இது வந்து இங்க யாரு யாருக்கும் பகையாளி கிடையாது. இன்னொன்னு, உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குது.
நாளைக்கு சினிமால நடிகர்கள் எந்த டெக்னீஷியனுமே இல்லாம படம் எடுக்கிறதுக்கான ஏஐ தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு வந்து ரெடி ஆயிடுது. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அது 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 பெரிய லெவல்ல வந்து தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. இப்ப அதையெல்லாம் நாம எப்படி சமாளிக்க போறோம்? இல்ல அதை அதோட துணை கொண்டு எப்படி படங்கள் எடுக்க போறோம்? உள்ள இருக்கிற சிக்கல்கள் என்ன? தயாரிப்புக்கான சிக்கல்கள் என்ன? ஒரு அரசாங்கத்துக்கிடமோ இல்ல நிறுவனங்களிடமோ எப்படி பணத்தை உள்ள கொண்டு வரலாம்? இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்களை இவங்க கமிட்டிகள் மூலமா சங்கங்கள் மூலமா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இது எதுவுமே பண்ணாம இவங்களுக்குள்ளேயே அந்த இருக்கிற அந்த ஒற்றுமை அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு மோசமான ஒரு தன்மைகளை வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வந்து இதை பேசுறதுங்கிறது எனக்கு ஒன்றும் புரியவில்லைங்கம்மா.
ஆனா விஷால் தரப்புல இருந்து எனக்கு ரிவ்யூவே வேணாம் அப்படின்னு அவர் சொல்லல. ஒரு பன்னெண்டு காட்சியோ இல்ல ரெண்டு மூணு நாளுக்கு அந்த மாதிரி மட்டுமே ரிவ்யூ கொடுக்காம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் அவருடைய கருத்தா இருக்குல்ல சார். இப்போ அந்த ரெண்டு மூணு நாள் அப்படிங்கிறது ரிவ்யூ கொடுக்காம இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குமா?
அது அதுக்கான காரணம் என்ன? அப்ப அந்த முதல் மூணு நாள் பாக்குற அந்த மக்கள் வந்து அவங்களுடைய காசுங்கிறது என்ன செல்லா காசா? ஏன்னா அது வந்து ஒரு பப்ளிக் ப்ராடக்ட். மொதல் ஷோ வந்தப்பவே சரிம்மா இப்ப ரிவ்யூவர்கள் நிறுத்திடுறா, பொது ஜனங்கள் பேசாம இருக்கிறாங்களா என்ன? இப்ப நீ பாக்குறவங்க போய் பேச தானே செய்யறாங்கம்மா, அவங்க வீடியோக்கள் போட தானே செய்யறாங்க, இது நடக்க தானே செய்யுது. இன்னொன்னுமா, பொது ஜனங்களும் ஆஹ் ஒரு விமர்சகரை பார்த்துட்டு மட்டுமே அவன் வந்து ஒரு படத்துக்கு போறது இல்லைங்க. பொதுஜனம் வந்து ஒரு விமர்சகர் விமர்சகரோட விமர்சனம் பாக்குறாங்க, அப்புறம் அவங்கள மாதிரியே பொதுஜனங்கள் என்ன பேசியிருக்காங்கன்னு பாக்குறாங்க, அவங்க நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாக்குறாங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டு ஓ எல்லாரும் நல்லா இருக்குங்கிறாங்க போய் பார்த்துருவோம் அப்படின்னு போறாங்க. அப்படி இல்லையா எல்லாரும் வந்து நல்லா இல்லைங்கிறாங்களா, போக வேண்டாம். இல்ல பாதி பேர் நல்லா இருக்காங்க பாதி பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்களா, ஆஹ் அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவு எடுப்போம்.
ம்
இப்படித்தாம்மா அவங்களே பண்றாங்க.
ம்
அப்படிங்கிறப்போ இது ஒரு தனி மனிதன் வந்து ஒரு படத்தை ஓட வைக்கவோ ஓட வைக்காம இருக்கிறதோ முடியவே முடியாதுமா.
ஓகே.
சோ ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்தெல்லாம் ஒரு திரைப்படத்தை வீழ்த்தவே முடியாது, வீழ்த்தவே முடியாது.
ம்
யாருனாலும் வீழ்த்த ஒரு நல்ல படத்தை ஐநூறு விமர்சகர்கள் சேர்ந்து மோசமா சொன்னாலும் வீழ்த்தவே முடியாது. ஒரு கெட்ட படத்தை இரண்டாயிரம் விமர்சகர்கள் சேர்ந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அதை ஜெயிக்க வைக்க முடியவே முடியாது.
ம்
ஏன்னா இறுதியில் தீர்ப்பு எழுதுறது மக்கள், விமர்ச விமர்சகர்கள் மக்கள் தான் தீர்ப்பு எழுதுறாங்க, குடும்பங்கள் தான் தீர்ப்பு எழுதுது.
ம் ஓகே. இதே இதே தானே சார் அவருடைய தரப்புல இருந்து சொல்லப்படுது. அதாவது வந்துட்டு அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கறத மக்கள் முடிவு பண்ணட்டும், ரிவ்யூஸ் வந்து நீங்க கொடுக்கற அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்னால அந்த படத்தினுடைய வசூல் வந்து இங்க குறையுது அப்படிங்கிற மாதிரி தானே அவருடைய தரப்புல இருந்து கருத்து சொல்லப்படுது.
இல்ல அது இது அது அப்படி கிடையவே கிடையாது.
இப்ப நீங்களும் அதே தானே சொல்றீங்க?
அப்போ சரி, அப்போ நிறைய சின்ன படங்கள், அட்ரஸே இல்லாத படங்கள், விளம்பரமே பண்ண முடியாத படங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விமர்சனங்கள்னால நல்லா ஓடி இருக்கு.
ம் ம்
அப்ப என்ன லாபத்தை பங்கு கொடுத்துட்டாங்களா?
ம்.
அது அப்படி இல்லையே இல்லம்மா, அப்படி எதுவுமே நடக்கலைங்க இல்லைங்களா?
ம் ம்
இன்னொன்னுமா, வெறும் விமர்சனம் அது. அது வந்து என்னன்னா பயங்கர எப்படி சொல்றது, அது உங்க வீட்டுக்குள்ள போய் உங்களை வந்து டிக்கெட் எடுக்க வேண்டாம் நிறுத்துற அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாதுமா.
ம் ம்
இப்போ நீங்க, நான் சொல்றேன், நீங்க ஒரு ஒரு தனி மனிதனா நீங்க நீங்க வந்து ஒரு படம் போகணும்னு முடிவு பண்றீங்க அப்படிங்கிறப்போ நீங்க ஒரு வெறும் விமர்சனம் மட்டுமே பார்த்துட்டு நீங்க போறது இல்லையம்மா.
ம் ம்
நான் சொல்றது சரிதானுங்க.
ஓகே. ம் ம்
நீங்க நீங்க வந்து எல்லா இதையும் யோசிக்கிறீங்க, பாக்குறீங்க, உங்களுக்கு அது போகணுமா அப்படிங்கிற ஒரு அர்ஜி இருந்துச்சுன்னா ஆஹ் போய் பார்ப்போம் அப்படின்னு தோணுதோ தவிர, ஒரு விமர்சகர் சொல்லிட்டாரு அதனால நான் போறேன், ஒரு விமர்சகர் சொல்லிட்டாரு அதனால நான் போகலைங்கிற நிலை இன்னைக்கு கண்டிப்பா கிடையாதுங்கம்மா.
ம் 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 ஓகே. நன்றி நன்றி பிரசாத் சார், இணைப்பில் இணைந்து உங்களுடைய விரிவான கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டு.